அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் திருச்சிராப்பள்ளி வயலூர் ரோடில் பயணித்து கொண்டிருக்கின்றோம். புத்தூர் நாள் ரோடு சிக்னல்லேருந்து கிட்டத்தட்ட மூன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கோம். இப்போ வயலூர் முருகன் கோவில் நோக்கி போயிட்டுருக்கோம். ஏற்கனவே ஒரு வீடியோ இதே மாதிரி போட்டிருந்தேன். அது கொஞ்சம் நைட் டைமில் எடுத்தது. ஸோ இப்போ பகல் டைமில் எடுத்திருக்கோம், கொஞ்சம் கிளாரிட்டி ஆகிருக்கும். முன்னாடி ஒரு மினி பஸ் தெரியுது. அது வந்து நாச்சிக்குறிச்சி ஸ்டாப்னு சொல்லுவாங்க. இந்த கிராஸ் ரோட்டில் லெஃப்ட் சைடு நாச்சிக்குறிச்சி, ரைட் சைடில் மல்லியம்பத்து அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு போகும். அது வழியாக நம்ம பெருங்குடி ஸ்ரீ அகத்தீஸ்வரர் கோயிலுக்கும் நம்மளால் போக முடியும். இப்போது சோமரசம்பேட்டை ஏரியா என்ட்ரு ஆகிட்டுருக்கோம். நம்ம சேனலில் திருக்குறளுடைய நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களையும் அழகான தமிழ் பாடலாக நான் இசையமைச்சு பாடி வச்சுருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தா தமிழ் திருக்குறள் பாடல்கள்னு இருக்கும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கேளுங்க. இப்படி ட்ரைவ் பண்ணிக்கிட்டு போகும்பொழுதே ஒரு அழகான ஒரு திருக்குறள் கேட்போமே. அதிகாரம் நாற்பத்தி ஐந்து, பெரியாரை துணை கோடல்.
அறன் அறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறன் அறிந்து தேர்ந்து கொளல். அறம் அறிந்த மூத்த அறிவுடையவர் நட்பை அடையும் வகையை அறிந்து அதனை அடைய வேண்டும்.
வயலூருக்கு நம்ம நேராக போக போகிறோம். லெஃப்ட் சைடில் அல்லித்துறை, தோகமலை அந்த ரூட்டில் நம்ம திண்டுக்கல் ரூட்டை கூட போய் பிடிக்க முடியும். இப்போ போகிற இந்த கிராஸ் ரோட்டில் ரைட் சைடு போனோம்னா நம்ம பெருங்குடி கோயிலுக்கு போகலாம். நமக்கு முன்னாடி ஒரு கார் போகுது. அவங்க வயலூர் கோயிலுக்கு தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அருமையான திருக்குறள் நம்ம பெரியாரை துணை கோடல் அப்படிங்கிற அதிகாரத்துலேருந்து கேட்டோம். அறிவில் மிகச்சிறந்த பெரியோர்களுடைய நட்பு வந்து நமக்கு எவ்வளவு வகையில் உதவி செய்யும் அப்படின்னு அந்த அதிகாரத்தில் அருமையாக திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். சில புது ஊர்களுக்கு போகும்பொழுது நம்ம எப்படி போகிறதுன்னு தெரியாமல் தவிப்போம். நானுமே அந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். என்ன தான் கூகுள் மேப் போட்டாலும் சில இடத்துல கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் இது மாதிரி வீடியோஸ் நம்ம பார்க்கும்பொழுது கொஞ்சம் லைவ்லி அந்த இடங்களை பார்க்கலாம். ஸோ நம்ம ட்ரைவ் பண்ணிக்கிட்டு போகும்பொழுது அந்த இடங்கள் நமக்கு மெமரியில் இருக்கும், ஈஸியாக ரீச் ஆக முடியும். அதனால தான் இந்த மாதிரி வீடியோஸ் ட்ரை பண்ணுறேன். வயலூர் கோவில் நெருங்குறோம். ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் போர்டு லெஃப்டில் தெரியுது. கொஞ்சம் தூரத்தில் நமக்கு அந்த க்ரீன் கலர் ரூட் போர்டும் தெரியுது. இதே ரூட்டில் நேராக போனோன்னா ஜீயபுரம் அப்படிங்கிற ஒரு ஏரியா வரும். குழுமணி அப்படிங்கிற ஒரு கிராமத்தை தாண்டி போகணும். அது அப்படியே போயிட்டு கரூர் ஹைவேல போய் கனெக்ட் ஆயிரும். ஸோ வயலூர்லேருந்து கரூர் போகிறவங்க அகெயின் இந்த ரூட்லேயே ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். இப்போ நம்ம ரைட் டர்ன் பண்ணி வயலூருக்குள்ளே என்ட்ரு ஆக போகிறோம்.
இப்போ கும்பாபிஷேகம் பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால பிப்ரவரி பத்தொம்போது சொல்லியிருக்காங்க போல். இங்கே ஆக்சுவலாக ஒரு ஆர்ச் இருந்தது, அது ஏதோ டேமேஜ் ஆகி விழுந்துருது போல். அது இப்போ ரிமூவ் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த நாள் பிப்ரவரி எட்டாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி மகா அபிஷேக விழா அப்படிங்கிற மாதிரி போர்டில் இன்ஃபர்மேஷன் போட்டிருந்தது. ஆக்சுவலாக கோயிலுக்கு போனப்போ பார்த்தா வழக்கமாக சனிக்கிழமை கொஞ்சம் காலியாக தான் இருக்கும். இன்றைக்கி நிறையாவே ரஷ் இருந்தது. நான் போன டைமும் கிட்டத்தட்ட ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். பன்னெண்டு மணி மதியத்துக்கு திரை போட்டுருவாங்கங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் போகலான்னு போயிட்டுருக்கேன். வயலூரில் நிறைய கல்யாண மண்டபங்கள் இருக்குது. கொஞ்சம் தூரத்தில் ஏதோ ப்ளூ போர்ட் தெரியுது இல்லையா ரைட் சைடில், அது கீழே வயலூர் பாதைன்னு சொல்லுவோம். அங்கே ஒரு ஷீரடி சாய்பாபா கோயில் இருக்குது. அந்த ரூட்டில் போனால் கூட நம்ம பெருங்குடி கோயிலுக்கு போக முடியும். ஆனால் இந்த வாழை கொல்லை இருக்கிறதுனால அங்கே கொஞ்சம் டிராக்டர்லாம் நடுவில் நிறுத்தி வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அங்கே நம்ம கார்லேயோ இல்லை ஒரு வெஹிக்கிளில் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த ரூட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு அகைன் நம்ம வந்த ரூட்லேயே திருப்பி போகலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த ரோடு ரொம்ப குறுகலாகவும் இருக்கும், கரடு முரடாக இருக்கும். சோமரசம்பேட்டை அந்த ஜங்ஷனில் நம்ம பார்த்த அந்த கார் வயலூர் தான் போகிறாங்க, முன்னாடி போயிட்டுருக்காங்க. இப்போ ரைட் சைடு நம்ம டேர்ன் பண்ணி அங்கே போய் கோவிலுக்கு முன்னாடி கார் பார்க் பண்ணலாம். ரெகுலராக இந்த கோயிலுக்கு வரோம். இப்போ ரீசெண்டாக இதை ஒரு வழி பாதை மாதிரி ரைட் சைடு போயிட்டு வரும்பொழுது அப்படியே சுற்றிக்கிட்டு வந்து ஆப்போசிட் சைடில் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் எப்பயுமே போகிற மாதிரி லெஃப்ட் சைடில் போயிட்டு சரி கார் அப்படியே நிறுத்திட்டு போகலாம் அப்படின்ட்டு வழக்கமாக நாங்கள் போகிற ரூட்டில் போயிட்டுருக்கேன். முக்கியமான நாட்கள்லேயும் விசேஷமான நாட்கள்லேயும் கும்பல் அதிகமாக இருக்கும். அதனால் இங்கே கிடைக்கிற இடத்துல காரை நிறுத்திட்டு அப்படியே பை வாக் போயிட்டு கூட வந்துடலாம். அப்படி இல்லைன்னா இப்போ நாம் போகிற மாதிரி அப்படியே சுற்றிக்கிட்டு போயிட்டு கிடைக்கிற இடங்களை நியர்பை நிறுத்திட்டு கோயிலுக்கு நாம் போகலாம். கோவிலில் ஒரு ரவுண்டு வந்த மாதிரி இருக்கும்னு யூஸ்வலாக இப்படி தான் போகிறது. இன்றைக்கி இடம் கிடைக்குமான்னு தெரியல, பார்ப்போம். போயிட்டே இருக்கேன். ஆனால் அப்படியே நிறையா கார்கள் நிற்குது. இன்னும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பணி எல்லாம் போயிட்டுருக்கிறதுனால ஃப்ரீயாக நிறுத்த முடியல. மேபி எல்லா ஒர்க்கும் முடிஞ்சுதுன்னா நமக்கு இடம் நல்லா இருக்கும். கார் நிறுத்திட்டு கிழக்கு வாசல் வழியாக தான் என்ட்ராகி உள்ளே போக போகிறேன். அந்த வாசலுக்கு ஆப்போசிட்டில் தெப்பக்குளம் இருக்கும். அந்த தெப்பக்குளத்துக்கு சைடில் ஆக்சுவலாக கார் பார்க்கிங் ஏரியா இருக்குது. அதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல். இப்போ இதே டைரெக்ஷன்லேயே லாஸ்ட்டில் கிருபானந்த வாரியார் மண்டபம் இருக்கும். அதை தாண்டி நேராக போனால் தான் கார் பார்க்கிங் இருந்துச்சு. அந்த ஏரியா இப்போது ரெடி பண்ணிகிட்ருக்காங்க போல். கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கு இருபது ரூபா வசூலிப்பாங்க. அதே மாதிரி உள்ள அர்ச்சனை பண்ணுறதுக்கு நம்ம முன்னே போகும்போது அஞ்சு ரூபா டிக்கெட் வாங்கிட்டு போகணும். எங்கேயுமே நிறுத்த இடம் இல்லை. சரி கொஞ்சம் கேப் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தா அங்கே டூ வீலர்ஸ் நிற்குது. காரை நிறுத்த முடியல. அதனால் இன்னும் கொஞ்சம் இடத்த தேடிட்டு போயிட்டே இருக்கேன். எங்கேயுமே இருக்க மாதிரி தெரியல, வேறு வழி இல்லை. அகெயின் கொஞ்சம் முன்னாடி போய் பார்ப்போம்னு சொல்லி போயிட்டுருக்கேன்.
நமக்கு முன்னாடி போன காரு ஆப்போசிட்டில் வருது. அவங்க கரெக்டான டைரெக்ஷனில் வராங்க. ஸோ நான் முன்னாடி இடம் இருக்கும்னு நினச்சி வந்தேன். இன்னும் கோயில் திருப்பணிகள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ ரைட் சைடில் கோயில் வாசலுக்கு முன்னாடி போகும்பொழுது கொஞ்சம் ஏதோ இடம் இருக்க மாதிரி இருக்குது. அங்கே போய் காரை பார்க் பண்ணிவிட்டு இப்போ கோயிலுக்குள்ளே போக போகிறேன். ஸோ இப்போ உங்களுக்கு எப்படி ரூட் வர்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது வயலூர் முருகனை வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.